தமிழ்நாட்டில் மது ஒழிப்பு அப்படின்னோ இல்லை மது விலக்கு, நாங்கள் வந்து மொத்தமாக வந்து மதுவே இல்லாமல் நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா ரெண்டே விஷயம்தான். மக்களை ஏமாத்துறீங்க, இல்லை நீங்கள் முட்டாள். மது ஒழிப்புனால குற்றங்கள் அதிகரிக்குமே ஒழிய குற்றங்கள் குறைய வாய்ப்பில்லை. கள்ளச்சாராய விற்பனை அதிகரிக்குது அப்படின்னா அதுக்கான தேவையையும் அதை நோக்கி மக்களை தள்ளுவதற்கான வேலையை வந்து அரசு தான் பண்ணுது. TASMACல இருக்க மதுவுக்கு குவாலிட்டி செக்னு ஒன்று இருக்கா? அதனால் இவங்களுக்கு இந்த பாதிப்பு வரும், இந்த குவாலிட்டியை கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்கன்னு யாராவது செக் பண்ணுறாங்களா? நாங்கள் TASMACல ஒழுங்காக விற்காதனால தான் கள்ளச்சாராயத்துக்கு போகிறாங்கிறது ஒத்துக்கிறார். அப்போ எல்லா தப்பும் நாங்கள் தான் பண்ணோன்னு அப்படியே ஒத்துக்கிறார். கிக்கு இல்லைன்னு ஒரு அமைச்சர் வந்து பேசலாமா சட்டசபையில்? நாற்பது தொகுதியில் நீங்கள் வெற்றி பெற்ற சாதனையை பிடிக்காம வயிற்றுச்சலில் தான் அரசியல் கட்சிகள் பேசுகிறாங்கன்னா வயிற்றுச்சலில் தான் அந்த அறுபத்தஞ்சு பேர் செத்து போனாங்களா? வயிற்றுச்சல் அரசியல் பண்ணுறீங்க அப்படின்னா இவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது என்ன தெரியுமா சொன்னார்?
ம்
எதிர்கட்சிகள் அரசியல் தான் பண்ணுவாங்க, அரசியல் பண்ணாமல் அவியலாக பண்ணுவாங்க அப்படின்னு இவர் தான் கேட்டார். சிஎம்மாக பொய் சொல்ல வச்சுட்டாங்க சட்டசபையில். அந்த அதுக்கு சிஎம் கோவப்பட்டு என்ன ஆக்ஷன் எடுத்திருப்பார்? அவர் தான் வந்து டிஜிபி ஆக்கியிருக்காங்க. சென்னை கமிஷனராக இருந்தவரை டிஜிபியாக மாற்றிருக்காங்க. ஒரு பணக்காரன் குடிக்கிறான் அப்படின்னா ஒரு எலைட் பாரில் போயிட்டோ இல்லை ஒரு பெரிய ரெஸ்டோ பாரில் அந்த மாதிரி குடிக்கிறான்னா அவனுக்கு விற்கிற அந்த மதுபானம் இருக்குல்ல, அது அவ்வளோ குவாலிட்டியாக அவ்வளோ தரத்தோடு இருக்குது. ஆனால் இங்கே ஒரு கூலி தொழிலாளி குடிக்கிறான்ல, அதுக்குண்டான அந்த ஒரு தரம் அவனுக்கு அவன் கொடுக்குற காசுக்கான தரம் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மோடு கலந்துரையாடுவதற்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் நதியா.
எஸ், TASMAC நிர்வாகம் வந்து வெளிப்படையாக இல்லைன்னும் அதில் ஊழல் நடக்குதுன்னு சொல்லி CAG ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க?
CAG இது வந்து என்ன அப்படின்னா controller of auditing and general அப்படின்னு சொல்லுவாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்ஸில் எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ்லேயும் இருக்கும். அவங்க வந்து எவ்வளோ ஃபண்ட்ஸ் அலோகேட் பண்ணுறாங்க, அதை எப்படி செலவு பண்ணுறாங்க, அந்த ஸ்கீம்ஸ் ப்ராப்பராக நடக்குதா, என்ன முறைகேடு நடக்குது அப்படின்னு ரேண்டமாக சில விஷயங்களை எடுத்து வந்து செக் பண்ணுவாங்க. அப்படி தான் வந்து அந்த டூ ஜி விஷயம் இது பண்ணப்பட்டுச்சு. போன மோடி ஆட்சியில் வந்து ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்தது, அப்புறம் பிரதமருடைய மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் முறைகேடு நடந்தது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் அப்பப்போ இந்த மாதிரி ரிப்போர்ட்ஸ் வரும். அதை வந்து சம்மந்தப்பட்ட அரசுகள் வந்து மாநில அரசாக இருந்தால் சட்டசபையிலையும், மத்திய அரசாக இருந்தாங்கன்னா அவங்க பார்லிமெண்ட்லேயும் டேபிள் பண்ணாங்க. அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் முப்பத்தொன்று வரைக்குமான அந்த முடிந்த ஆண்டில் வரைக்குமான அந்த CAG ரிப்போர்ட்டை வந்து அண்மையில் நடந்த சட்டசபை கூட்டத்தொடரில் டேபிள் பண்ணியிருக்காங்க. அதில் தான் வந்து நிறைய விஷயங்களை குறிப்பிட்டிருக்காங்க. TASMAC நிர்வாகத்தில் வந்து ஒரு வெளிப்படைத்தன்மையே இல்லை, எல்லாமே மறைமுகமாக மூடு மந்திரமாகவே இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பிடுறாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த TASMACக்கு வந்து மதுபானங்கள் கொள்முதல் பண்ணுறாங்கல்ல, அதில் வந்து ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கணும். யார்கிட்ட என்ன வாங்குறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. இத்தனாயிரம் கோடி அப்படின்னு உங்கள் வருமானம் சொல்கிறாங்க. ஒரு சில கம்பெனிகளுக்கு மட்டும் லாபம் வர மாதிரி ஒரு சில கம்பெனிகள் கிட்ட மட்டும் வாங்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்படி இல்லாமல் வெளிப்படையாக பொதுப்படையாக எல்லா மாநிலத்தில் இருக்க எல்லா நிர்வாகங்களுக்கும் எல்லா கம்பெனிஸ்கிட்டையும் ஈக்குவலாக நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் அதை வாங்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னா இது கடந்த அதிமுக ஆட்சியிலையும் இருந்துச்சு. அப்போ அதிமுக சாதகமாக, அதிமுக அமைச்சர்களுக்கு சாதகமாக இருந்தால் மதுபான தொழிற்சாலைகள்லேருந்து வாங்குவாங்க. இப்போ திமுக ஆதரவாக இருக்க தொழிற்சாலைகள்லேருந்து மொத்தமாக வாங்குறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது தவறு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தபடியாக அவங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, கேஷ்லெஸ் டிரான்சாக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஊக்குவிக்கணும். அதுக்காக தான் வந்து அந்த பிஓஎஸ் மிஷின் வச்சுருக்கோம். ஜிபேலேருந்தோ இல்லை ஸ்கேனர்லேருந்து கிரெடிட் கார்டு, டெபிட் கார்ட்ஸ் அந்த மாதிரி மிஷின்ஸ்லாம் வச்சுருக்கோம். ஆனால் அது வந்து Tasmac நிர்வாகம் வந்து அதை என்கரேஜ் பண்ணுறதில்ல. கேஷில் தான் இன்னமும் டிரான்சாக்ஷன் பண்ணுறாங்க. ஏன்னா அப்போ தான் எக்ஸ்ட்ரா பத்து ரூபாலாம் அவங்களால வாங்க முடியுது. அந்த எக்ஸ்ட்ரா பத்து ரூபாக்காக மிஷின்ஸை வந்து ஒர்க் பண்ணாமல் வச்சு வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சுருக்காங்க. ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தொம்போது மிஷின்ஸ் இருக்குது. அதில் வந்து மூவாயிரத்தி நூற்றி பதினாலு மிஷின் தான் ஒர்க் ஆகுது. மீதி ஒரு இருக்க மிஷின்ஸ் வந்து ஒர்க் ஆகலை. இதை சரி பண்ணுறதுக்கு எந்த நடவடிக்கையும் அரசாங்கம் எடுக்கல. ஏற்கனவே நாங்கள் வந்து நோட் போட்டு அனுப்பிச்சிருந்தோம், ஆனாலும் நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அதே மாதிரி டாஸ்மாக்கு வந்து டெப்போ அப்படின்னு சொல்லிட்டு கோடவுன் இருக்குது. அங்கே வந்து டெப்போஸில் வந்து கொள்முதல் பண்ண சரக்குகளை வச்சுருந்தா அங்கேருந்து அந்த மாவட்டத்தில் இருக்க அந்த பக்கத்தில் இருக்க கடைகளுக்கு அனுப்புகிறாங்க. அந்த மாதிரி ஒரு நாற்பத்தி மூணு டெப்போ இருக்குது. அதில் வந்து ஒரு எட்டு டெப்போவில் வந்து எக்ஸைஸ் டியூட்டி கட்டாமல் ஒரு முப்பது கோடிக்கு வந்து வரி பாக்கி வேறு வச்சுருக்காங்க. இப்படி நிறைய முறைகேடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்தபடியாக அந்த கமர்ஷியல் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் இவங்க ஜிஎஸ்டி ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணதுக்கும் இவங்க வந்த வருமானம் கணக்கு பார்க்கும்போது ஒரு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடிக்கான அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து கணக்கு இடிக்குது. அது எங்கே போச்சுன்னு தெரியல. அது கேள்வி கேட்டிருக்கோம், விளக்கத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. அதே மாதிரி என் டு என் கம்ப்யூட்டரைசேஷ் கம்ப்யூட்டரைசேஷன் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதையும் வந்து அரசாங்கம் வந்து வேணும்னே காலம் தாழ்த்திக்கிட்டு இருக்கு. அவங்க ஊழல் செய்வதற்காக இதை வந்து காலம் தாழ்த்திக்கிட்டு இருக்காங்க. வெளிப்படையான ஒரு மானிட்டரிங் சிஸ்டம் வேணும். ஒரு மதுபானம் எங்கே உற்பத்தி ஆகுது, எப்போ உற்பத்தி ஆகுதுங்கிறதுலேருந்து அது கடைக்கு வந்து எந்த கடையில் விற்பனை ஆகிருக்குங்கிற வரைக்கும் தெரியணும். அதெல்லாம் வந்து இவங்க பண்ணுறதில்ல. அது வந்து ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒரு டாக்குமெண்ட் லெட்டர் Tasmac பார்ட்னர்ஸ்க்கு வந்து அனுப்பின ஒரு டாக்குமெண்ட் லெட்டரில் வந்து இன்கரெக்ட் ரெஃபரன்ஸ் போட்டிருந்தனால அவங்களுக்கு வந்து ஸ்டாம்ப் டியூட்டி அண்ட் எக்ஸைஸ் duty அந்த டியூட்டிஸ் வந்து ஒரு மூணு கோடி ரூபா சொச்சம் லாஸ் ஆகிருந்துருக்குது. அதனால் இவ்வளோ லத்தஜிக்கலாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைய குற்றச்சாட்டுகளை வந்து டாஸ்மாக்கில் அடுக்கியிருக்காங்க. ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத நிறைய வாட்டி நம்மளே கூட பேசியிருந்தோம். அதன் தொடர்ச்சியாக வந்து இந்த குற்றச்சாட்டுகளை வச்சுருக்காங்க. அப்படிங்கும்போது அரசாங்கம் இதுக்கெல்லாம் வந்து என்ன பதில் சொல்ல போகிறாங்க, எப்படி சரி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும்.
Tasmac ஊழலுக்கும் கள்ளச்சாராய விற்பனைக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குங்களா?
கண்டிப்பாக டாஸ்மாக்குடைய நிர்வாக திறமை அதுக்கும் கள்ளச்சாராய விற்பனைக்கும் வந்து மிகப்பெரிய தொடர்பு இருக்குது. ஏன் அப்படின்னா Tasmac அப்படிங்கிறது வந்து Tamil Nadu state marketing corporation limited, அதுதான் வந்து டாஸ்மாக்னு சுருக்கமாக சொல்கிறாங்க. அது வந்து எம்ஜிஆர் காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. அது ரீட்டைல் சேல்ஸுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்தில் ஜெயலலிதா பீரியடில் வந்துச்சு. ரெண்டாயிரத்தி மூணில் மூணு நாலு அந்த நிதியாண்டில் வந்து அவங்க அதை கொண்டு வந்தாங்க.
இதில் பிரச்சனை எங்கே வருது அப்படின்னா, TASMAC விற்பனை அந்த வெளிப்படைத்தன்மை இல்லை அப்படிங்கும்போது Tasmac எதுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னா, கள்ளச்சாராயத்தை குறைக்கிறோம், கள்ளச்சாராயத்தை வந்து தவிர்க்கிறோம் அப்படிங்கிற ஒரு காரணம் சொன்னாங்க. ஆனால் உண்மையில் அப்படி தான் நடக்குதா அப்படின்னு பார்த்தா இல்லை. TASMACல வந்து வரி போடுறாங்கல்ல அரசு, TASMACல வர வருமானம் அதில் இருக்க வரியெல்லாம் மாநில அரசுக்கு தான் சேரும். அப்படிங்கும்போது ஐம்பத்தி ஏழு பர்சன்ட்லேருந்து இரநூத்தி எழுபது பர்சன்ட் வரைக்கும் வந்து டேக்ஸ் மட்டுமே போடுறாங்க. பதினஞ்சு ரூபாய் உற்பத்தி விலை இருக்க ஒரு மதுபானத்துடைய விலை இருக்கும்போது இருநூற்றி எழுபது பர்சன்ட் அதுக்கு டேக்ஸ் போடும்போது நூறு பர்சன்ட் அப்படின்னா நூற்றம்பது, கிட்டத்தட்ட அதனுடைய விலை வந்து பதினஞ்சு ரூபா விலைக்கு விற்க வேண்டிய உற்பத்தி பண்ணதை நூற்றம்பது இரநூறுவாய்க்கு விற்கிறாங்க. அதோட உற்பத்தி விலை பதினஞ்சு ரூபா, நீ நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறது அப்படிங்கும்போது அது எங்கே போகுது அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. அதையும் தாண்டி போகுது அந்த வரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து ஒரு பிரச்சனை இருக்குது. அதை தாண்டி வந்து விலை ஏற்றம், இஷ்டத்துக்கு விலையேற்றுறது. ஏன்னா இந்த வருமானம் அரசாங்கத்துக்கு போகுது அப்படிங்கிறத தாண்டி அந்த மதுபானத்துடைய உற்பத்தியுடைய விலை வந்து திமுகவை சேர்ந்த பிரமுகர்களுக்கும் முக்கிய புள்ளிகளுக்கும் தான் போகுது. ஒரு ஒரு எம்பிக்கு சொந்தமான ஃபேக்ட்ரி இருக்குது, சாரி ரெண்டு எம்பி ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க. முதலமைச்சருடைய சகோதரிக்கு வந்து ஒரு நிறுவனத்தில் பங்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. முதலமைச்சரோட மருமகனுக்கு நெருக்கமான நிறுவனங்கள் இருக்குது அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து திமுகவுடைய அதிகார மையத்தையும் உச்ச அந்த டாப் சர்க்கிளில் இருக்க ஆட்களுக்கும் நெருக்கமாக தான் கிட்டத்தட்ட ஒரு அரை டசனுக்கும் அதிகமான ஃபேக்ட்ரிஸ் இருக்கும்போது அது ஒரு பிரச்சனையாக இருக்குது ஒன்று. அதை தாண்டி வந்து இங்கே கிடைக்கக்கூடிய மதுவுகள் வந்து தரமான இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. அறுபது ரூபா எழுபது ரூபாய்க்கு விற்க வேண்டிய இடத்துல நூற்றம்பது ரூபா இரநூறுவா முந்நூறுரூவாய்க்கு விற்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து கம்மியான ரேட்டுக்கு தான் போவான். அப்போ ஆப்வியஸாக அந்த இடத்துல கள்ளச்சாராயத்துடைய தேவையை, அதாவது கள்ளச்சாராயத்தை தடுக்க முடியாது அப்படிங்கிற விஷயம் வந்து நிறைய பேர் வந்து அந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு அப்புறம் பேசியிருப்பாங்க, நம்மளே கூட பேசியிருப்பாங்க. இங்கே கள்ளச்சாராயத்துக்கான உற்பத்தி விற்பனை அப்படிங்கிறத தாண்டி அதுக்கான தேவையை உருவாக்குவது அப்படிங்கிறது இந்த மாதிரியான விஷயம்தான். ஒருத்தன் உற்பத்தி பண்ணுறான், தேவை இருக்குது, ஆனால் எல்லாரும் போய் குடிப்பானான்னு தெரியும். உற்பத்தி பண்ண Tasmac வந்து கள்ளச்சாராயம் ஒருத்தன் விற்றாலும் அதை போய் குடிப்பானா அப்படிங்கிற கேள்வியை தாண்டி அவனுக்கு தேவை இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் ஏற்படுத்திட்டீங்கன்னா அவன் கால போக தான் செய்வான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏற்கனவே வந்து அந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தோடய நம்ம மீம்ஸ்லாம் கூட பார்த்தோம். TASMACல விற்கிறது வந்து நல்ல சரக்கு, கள்ளச்சா நல்ல சாராயம், இது கள்ளச்சாராயங்கிறாங்க. ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, TASMACல விற்கிற சரக்கை வந்து திமுகவுடைய அமைச்சர்களும் எம்பிக்களும் உற்பத்தி பண்ணி விற்கிறாங்க. கள்ளச்சாராயத்தை வந்து திமுகவில் இருக்க எம்எல்ஏஸ், வார்டு கவுன்சிலர் இந்த மாதிரி ஆட்கள் வந்து விற்கிறாங்க. ஆக மொத்தம் ரெண்டுத்தையுமே வந்து திமுக தான் விற்கிது, உற்பத்தி பண்ணுறதே திமுக காரங்க தான் உற்பத்தி பண்ணுறாங்கன்னாங்க. இதே தான் அதிமுக ஆட்சியில் நடக்கும். அவங்களும் மிடாஸ்ன்னு ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருந்தாங்க, அது வந்து சசிகலா வந்து அதில் டைரக்டராக இருந்தாங்க. ஸோ ஆப்வியஸாக இது வந்து கள்ளச்சாராய விற்பனை அதிகரிக்குது அப்படின்னா அதுக்கான தேவையையும் அதை நோக்கி மக்களை தள்ளுவதற்கான வேலையை வந்து அரசு தான் பண்ணுது. இதில் வந்து அரசு தான் மிக முக்கிய காரணம். அரசு வந்து அதுக்கான தேவையை ஏற்படுத்து. அது வந்து TASMACல இல்லை, பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க, அவங்க சொல்கிற பிராண்டு தான் வந்து இது பண்ண முடியும் அப்படிங்கும்போது அது பிரச்சனையாக இருக்குது. இன்னொன்று வந்து இப்போது நார்மலாக நம்ம எடுத்துக்கோங்க, ஒரு பொருள் இருக்குது. இப்போ நம்ம ஒரு கடைக்கு போகிறோம், ஒரு ஷாம்புவே வாங்க போகிறோம், சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகிறோம். நம்ம எதிர்பார்த்து போகிற ஷாம்பு இல்லை, என்ன பண்ணுவோம்? எதிர்பார்த்து ஒரு கடைக்கு போகிறோம், அங்கே சூப்பர் மார்க்கெட்டில் நம்ம எதிர்பார்த்து போகிற பிராண்டு ஷாம்பு இல்லை, என்ன பண்ணுவோம்?
வேற கடையில் அந்த ஷாம்பு இருக்கான்னு தேடி பார்ப்போம்.
அவசரமாக இருந்தால் டக்குன்னு ஏதோ ஒரு இப்போ வந்து ஒரு முந்நூறு எம்எல் பாட்டில் நம்ம ரெகுலராக மாதம் மாதம் வாங்கிட்டு இருக்கோம்.
ம்.
அந்த மாதம் தீர்ந்து போச்சுன்னு போகிறோம்.
ம்.
அப்போ அங்கே இல்லை, பக்கத்து கடைக்கு போகிறதுக்கு நம்ம டைம் இல்லைனா டக்குன்னு அந்த ஒரு ரூபா சாஷை வாங்கிட்டு அப்புறமா ஃப்ரீ டைமில் வேறு வாங்கிக்குவோம், இல்லை பக்கத்து கடைக்கு போய் வாங்கிக்குவோம்.
ஆமாம்.
நம்ம எதிர்பார்க்குற ஷாம்புவே இல்லை. அவங்க நம்ம வந்து நாலஞ்சு பிராண்ட் வச்சுருப்போம், இதுக்கு பதிலாக இது அது இதுன்னு வச்சுருப்போம், சாய்ஸ் வச்சுருப்போம். நம்ம எதிர்பார்க்குற எந்த சாய்ஸும் இல்லை, அவன் ஏதோ ஒன்று வச்சுருக்கான், அதை தான் நம்ம வாங்கி ஆகணும் அப்படின்னா அது அக்செப்ட் பண்ணிக்க முடியுமா? அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அதே மாதிரி வந்து ஒரு விலை விற்கிறாங்க அப்படின்னா ஒரு பொருளுக்கு இவ்வளோ தான் அதிகபட்ச விலை வைக்க முடியும்னு ஒரு சட்டம் இருக்குது. ஆனால் இவங்க வந்து இரநூத்தி எழுபது பர்சன்ட் கவர்மெண்ட் டேக்ஸ் போடுது. அப்போ கவர்மெண்ட் கொள்ளடிக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அடுத்தபடியாக வந்து இப்போ நான் வந்து ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் தயாரிக்கிறேன், இல்லை ஒரு ஹோட்டல் வச்சுருக்கேன், நான் வந்து ஹோட்டல் நடத்தினேன், ஒரு சில விஷயங்கள் வந்து நான் வந்து அதில் சேர்க்கலாம். ஒரு சில உயிருக்கு ஆபத்து இருந்துச்சு, அந்த பொருட்களை நான் சேர்க்குறேன் அப்படின்னா இந்த ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் இல்லை ஹெல்த் செக் டிபார்ட்மெண்ட்லாம் வந்து என் கடையை சீல் வச்சுருவாங்க, இல்லை ஃபேக்ட்ரியை சீல் வச்சுருவாங்க. அனுமதிக்கப்பட்ட பொருட்களை தாண்டி மீதி ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படுது, நான் போடுற உணவுப் பொருட்களில் ஏதோ ஒன்று வந்து ஒரு அலர்ஜியை ஏற்படுத்தினா கூட அது பிரச்சனை, எனக்கு சீல் வைப்பாங்கல்ல. Tasmac இல் இருக்க மதுவுக்கு குவாலிட்டி செக்னு ஒன்று இருக்கா? அதனால் இவங்களுக்கு இந்த பாதிப்பு வரும், இந்த குவாலிட்டியை கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்கன்னு யாராவது செக் பண்ணுறாங்களா? ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது கள்ளச்சாராயங்கிறது வேறு, இப்போ கள்ளக்குறிச்சியில் நடந்ததுங்கிறது வேறு. கள்ளக்குறிச்சியில் வந்து விஷச்சாராயம் மெத்தனால் குடிச்சாங்க, கள்ளச்சாராயங்கிறது வேறு. ஸோ இப்போது மெத்தனால் குடிச்ச சாராயத்தை குடித்தா அடுத்த நாள் சாகுறான் அப்படின்னா Tasmac இல் சரக்கு வாங்கி குடிச்சா அஞ்சு வருஷத்தில் சாக போகிறான். ரெண்டும் கிட்டத்தட்ட ஒன்று தான். சாவுடைய அந்த டியூரேஷன் மட்டும்தான் வேறையாக இருக்குது.
அமைச்சர் Duraimurugan அவர்களும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் சட்டசபையில் ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. அவங்களோட கருத்து வந்து சரியானதா அப்படின்ற கேள்வி கேட்குறேன்.
Tasmac அந்த தீர்மானம் வந்து கொண்டு வந்தாங்க. என்ன சட்டம் கொண்டு வந்தாங்கன்னா, இந்த மது கலாச்சாரம் விற்பவர்களுக்கு கடுமையாக தண்டனை கொடுக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே அதில் இருக்க பிரச்சனைகள் என்ன பேசியிருந்தோம். அதில் வந்து மூத்த அமைச்சர், மூத்த சட்டமன்ற உறுப்பினர், கிட்டத்தட்ட வந்து ஐம்பது வருஷமாக அவர் எம்எல்ஏவாக இருக்கார். எம்எல்ஏவாகவே ஐம்பது வருஷமாக இருந்துக்கிட்டு இருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்லேருந்து இப்போ வரைக்கும் அவங்க எம்எல்ஏவாக இருந்துக்கிட்டு இருக்காரு. அவரு சொல்கிறாரு, கலாச்சாரத்தில் அவங்களால ஒழிக்க முடியாது, தெருக்கு தெருக்கா நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் வைக்க முடியும், என்ன நீயா திருந்திக்க அப்படிங்கிறாரு.
ம்.
இன்னொன்று என்ன சொல்கிறாரு, எது கள்ளச்சாராயம் போய் குடிக்க போகிறான் அப்படின்னா, ஆமாம் Tasmac இல் நாங்கள் Tasmac இல் குடிக்கிற சரக்கில் கிக்கேற மாட்டேங்குது, போதையே இல்லை, கூல்ட்ரிங்க்ஸ் மாதிரி இருக்குது. இந்த வடிவேலு காமெடி வரும், பிரபா ஒயின் ஷாப் போடுறான், நைட்டு ஃபுல்லாக மூணு புல்லு குடிச்சிருக்கேன், சாணி மாதிரி சப்புன்னு இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி அவரே சொல்கிறாரு, சப்புன்னு இருக்குது, அதனால வேறு வழியில் கள்ளச்சாராயத்துக்கு போகிறான் அப்படின்னு. அப்போ இவர் என்ன சொல்கிறாரு, கள்ளச்சாராயத்தை தடுக்க எங்களால் முடியாதுங்கிற அவங்களோட கையெழுத்த கையாலாகத்தனத்தை ஒத்துக்கிறாரு. அடுத்தபடியாக என்ன சொல்கிறாரு, Tasmac இல் விற்கிற சரக்கு சரியில்லை அப்படின்னு ஒத்துக்கிறாரு. நாங்கள் Tasmac இல் ஒழுங்காக விற்காதனால தான் கள்ளச்சாராயத்துக்கு போகிறாங்கிறது ஒத்துக்கிறாரு. அப்போ எல்லா தப்பும் நாங்கள் தான் பண்ணோன்னு அப்படியே ஒத்துக்கிறாரு. கிக்கு இல்லைன்னு ஒரு அமைச்சர் வந்து பேசலாமா சட்டசபையில்? அதே அப்படியே அவை குறிப்பில் ஏற்றிருப்பாங்க. அதுக்கு நீக்கினாங்களா என்னன்னு தெரியாது.
இதுக்கு முதலமைச்சர் எதுவுமே சொல்லலைங்களா?
இல்லை, அவர் இன்னும் ஹைலைட்டெல்லாம் பேசியிருக்காரு, இது ஒன்றுமே சொல்லல. அவர் இன்னும் ஹைலைட்டெல்லாம் பேசியிருக்காரு. அவர் வந்து வேற லெவல். சிஎம் பொறுத்த வரைக்கும் இவராது வந்து பேப்பர்லாம் இல்லாமல் வாய்க்கு வந்ததை பேசுவார். சிஎம் அப்படிலாம் கிடையாது. என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதில் ஃபுல் ஸ்டாப் கமா மாறாமல் முன்னாடி ஒரு ஆக மட்டும் சேர்த்து பேசிக்குவார், ஆக அப்படின்னு பேசிடுவார். அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, அறுபத்தஞ்சு பேர் செத்து போயிட்டாங்க, சரி இப்போ என்ன நாற்பது, அதாவது வந்து இப்போ இது வந்து இந்த பிரச்சனை வந்து ஒரு சாதாரண பிரச்சனை, எல்லா ஸ்டேட்லேயும் தான் நடக்குது. நீங்கள் வந்து இதை அரசியலாக்க பார்க்குறீங்க, நாங்கள் நாற்பது தொகுதியில் ஜெயிச்சனால அந்த பொறாமையில் காழ்ப்புணர்ச்சியில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிறாரு. நீங்கள் நாற்பது தொகுதி ஜெயிச்சிட்டீங்க தான், அது யாரும் இல்லைன்னு சொல்லலாம். அந்த நாற்பது தொகுதி ஜெயிச்சதுக்கு உங்களுடைய மூன்றாண்டு கால ஆட்சி தான் சாத ஆட்சியின் சாதனைகள் தான் காரணமா அப்படின்னு கேட்டால் உண்மை வேறு. மக்கள்கிட்ட போய் இப்போ மைக்கு பிடிச்சி நம்ம போயிட்டு ப பப்ளிக் ஒப்பீனியன் கேட்டோம்னா மக்கள் வந்து கதை கதையாக சொல்லுவாங்க, அதை விட்டுருவோம். சரி ஓகே, நாற்பது நாற்பது தொகுதியில் நீங்கள் வெற்றி பெற்ற சாதனையை பிடிக்காம வயிற்றுச்சலில் தான் அரசியல் கட்சிகள் பேசுகிறாங்கன்னா, வயிற்றுச்சலில் தான் அந்த அறுபத்தஞ்சு பேர் செத்து போனாங்களா? அந்த அறுபத்தஞ்சு பேர் சாக போய் தானே பேசுகிறாங்க. அந்த சாதத்துக்கு யார் இடம் கொடுத்தது? அறுபத்தஞ்சு உயிர் பேருக்கு நீங்கள் வந்து அதை எப்படி கடந்து போக முடியும்? அறுபத்தஞ்சு குடும்பம் வந்து நடுத்தருக்கு வந்திருக்குது. உங்களுக்கு இப்போ வயிற்றுச்ச அரசியல் பண்ணுறீங்க அப்படின்னா, இவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது என்ன தெரியுமா சொன்னார்?
ம்.
எதிர்கட்சிகள் அரசியல் தான் பண்ணுவாங்க, அரசியல் பண்ணாமல் அவியலாக பண்ணுவாங்க அப்படின்னு இவர் தான் கேட்டார். இவர் பண்ணும்போது அரசியல் பண்ணலாம், ஆனால் இவர் சிஎம்மாக இருக்கும்போது மட்டும் அரசியல் பண்ணக்கூடாதா?
இந்த விவகாரத்துல எதிர்க்கட்சிகளோட செயல்பாடு எப்படி இருந்துச்சு? ஏதாவது பேசுனாங்களா?
ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. டெய்லி போவாங்க, போன உடனே கேள்வி நேரம் இருக்கும். சார் கேள்வி நேரம் முடிச்ச உடனே பேசலாம் சபாநாயகர் சொல்லுவார்.
ம்.
சபாநாயகர் வந்து நடுநிலையாக இருக்கணும். அங்கே எப்படி மோடிக்கு ஓம் பிர்லா கும்பிடு போட்டுக்கிட்டு இருக்காரா, அங்கேயாவது மோடிக்கு அவர் கும்பிடு போடுறாரு ஓம் பிர்லா.
ம்.
இங்கே வந்து அப்படி கூட இல்லை, அமைச்சர் அமைச்சர்களை கூட மதிக்க மாட்டார் சபாநாயகர். அவர் என்னவோ அவர் தனியாக அவர் தான் ஒரு கவர்மெண்ட்டுங்கிற மாதிரி அவர் பாட்டுக்கு உட்காந்து எதனா பேசினே இருப்பார். ஒரு கேள்வி கேட்டால் எம்எல்ஏ கேள்வி கேட்குறாங்கன்னா அமைச்சர் பதில் சொல்லணும், அமைச்சருக்கு பதிலாக இவர் பதில் சொல்லணும் இருப்பார். அமைச்சரை கண்டாயிருவார், என்னைய பேச விடுங்க அப்படின்னு பேசி ரெண்டு மூணு அமைச்சர்கள் வந்து இவர்கிட்ட டேரெக்டாக சண்டையை போட்டாங்க சார். அந்த அளவுக்கு தான் போயிட்டு இருக்கான். இவர் உடனே என்ன பண்ணுவார், அதிமுக பண்ணிச்சு, இது மரபு இல்லை, இது அது இல்லை, இது அப்படி இல்லை அப்படின்னு வெளியே அனுப்பிச்சிடுவார். மொத்தமாக என்ன பண்ணாங்க, மூணு நாள் ஆனோடனே நாலாவது நாள் சஸ்பெண்ட் அப்படின்னு பல்கா தூக்கி அடிச்சு வெளியே போட் வெளியே போட்டாங்களா. இவங்களும் ஜாலியாக சரி உண்மை சட்டசபைக்கு போகணும் அப்படின்னு உட்காந்துக்கிட்டாங்க.
ம்.
காவல்துறை மானிய கோரிக்கை அன்னைக்கு வந்து நேக்கா வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க திமுக எதிர்கட்சிகளை.
ம்.
இவங்களும் ஜாலியாக வெளியே உட்காந்துட்டு நாங்கள் வந்து ஒரு உண்ணாவிரத போராட்டம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு. காவல்துறை மானிய கோரிக்கையில் உள்ளே போய் பேசியிருக்கலாம்ல, எதுவுமே பேசலை. இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்துலேயும் அவ்வளோ வீரியமாக செயல்பட்டுருக்கணும், பேசவே இல்லை.
ம்.
சரி என்ன சொல்கிறாங்க, நாங்கள் விவாதம் கேட்டோம் வந்து எங்களால் வந்து பேச விட மாட்டேன்ட்டாங்க. வழக்கமாக இதுக்கு முன்னாடிலாம் வந்து காவல்துறை மானிய கோரிக்கை வரும்போதுலாம் சிஎம் தான் வந்து பதில் கொடுக்கணும். சிஎம் பதில் கொடுக்குறாங்கன்னா அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு பிறகு வந்து எதிர்கட்சி தலைவர் சட்டசபைக்கு வரமாட்டாங்க, கையெழுத்து மட்டும் போட்டுட்டு அவையில் இருக்க மாட்டாங்க. ஆனால் காவல்துறை மானிய கோரிக்கை வரும்போது மட்டும் எதிர்கட்சி தலைவர் உட்காருவாங்க. கலைஞர் சிஎம்னா ஜெயலலிதா உட்காருவாங்க, ஜெயலலிதா சிஎம்னா கலைஞர் உட்காருவார். உட்காந்து கேள்வி கேட்பாங்க. இன்னொன்று வந்து இப்போ மற்ற இதுக்காவது நாங்கள் செக் பண்ணி சொல்கிறோம், அதுக்கு செக் பண்ணி சொல்கிறோம் அப்படின்னா சொல்ல முடியும். காவல்துறை மானிய கோரிக்கைக்கு கையில் பேப்பர் இருக்கும். இந்த பேப்பருக்கு கேள்வி கேட்கும்போது அதுக்கு பதில் அமைச்சர் சொல்லும்போது வந்து பதில் இருக்கணும். சிஎம் பேசுகிறாரு அப்படின்னா சிஎம்க்கு பதில் தெரியாமல் இருக்கக்கூடாது, ஆன் the ஸ்பாட்டில் பதில் வரணும். ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இங்கே தான் எதிர்கட்சியே இல்லையே, கேள்வி யாரும் கேட்க போகிறதில்ல. அப்புறம் ஏன் அதுக்கு சிஎம் கவலைப்பட போகிறாரு? இன்னொன்று சிஎம்க்கு எதுவும் தெரியவும் போகிறது கிடையாது.
ஆனா அதிமுகல உண்ணாவிரதம் பண்றோம், கருப்பு சட்டைலாம் போட்டு இது பண்ணின்னு இருந்தாங்களே.
சரி, ஓகே, சரி உண்ணாவிரதம் இருந்தீங்க, என்ன பண்ணீங்க? மக்கள்கிட்ட பேசுனீங்களா?
ம்.
சரி, எதிர்கட்சிகள் நியாயமாக போராடுறீங்க, ஓகே, அரசியல் பண்ணலன்னு ஏற்றுக்கிறோம்.
ம்.
உங்களை வந்து சட்டசபைக்குள்ள விடலை, மானிய கோரிக்கையில் இவ்வளோ குற்றச்சாட்டுகள் இருக்குது, பண்ண விடலை. நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஒரு உங்கள் கட்சி ஆஃபீஸ்லேயோ இல்லை ஏதோ ஒரு பொது பொது இடம் கூட வேணாம், கட்சி ஆஃபீஸ் அவ்வளோ பெருசு வச்சுருக்கீங்களா, வச்சு தமிழ்நாட்டில் இருக்க மீடியா எல்லாத்தையும் சேட்டலைட் சேனல் பிரிண்ட் எல்லாத்தையும் கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சுக்கிட்டு, இல்லை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்களை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க பரவாயில்ல, நீங்கள் மீறி சட்டசபைக்குள்ளே போனால் அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, ஒரு நாள் அடையாள கைது போயிட்டு வந்துட்டு, இல்லை கைது பண்ணுறதுக்கு முன்னாடியே கைது பண்ணதுக்கப்புறமா இதை பார்த்தீங்களா நாங்கள் வந்து மக்களுக்காக குரல் கொடுக்க போனோம், எங்களை ஒரு நாள் அடைச்சி வச்சுட்டாங்க, உள்ளே கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு இவ்வளோ பிரச்சனை இருக்குது தமிழ்நாட்டில் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டை ப்ரெஸ்ஸில் வச்சுருந்தீங்கன்னா அடுத்த நாள் ஃப்ரண்ட் பேஜில் எல்லா நியூஸும் வந்திருக்குமா?
ம். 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 இவங்களுக்கு சப்போர்ட்டா தான் பிரேமலதா விஜயகாந்த் கூட வந்து பேசியிருந்தாங்களே.
பிரேமலதா விஜயகாந்த் சீமான்லாம் வந்தாங்க. பேச வேண்டியது எங்கே பேசணும்?
ஆ.
அந்த வடிவேலு காமெடி வரும்ல, கோயில் வாசலில் உருண்டை கொலாடியில் உருண்டு என்ன பிரயோஜனம் அப்படின்னு.
ஆ.
நீங்கள் பேச வேண்டியதை பேசாமல் சும்மா என்ன வேணால் பேசிட்டு இருந்தீங்கன்னா என்ன பண்ண முடியும்? சரியாகவே வந்து இவங்க செயல்படவே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருக்குது. வழக்கமாக அதுக்கேற்ற மாதிரி திமுகவும் வந்து மரபு அது இதுன்னு சொல்லி உருட்டிட்டாங்க. சிஎம்மும் வந்து ஜாலியாக நம்மள யாருக்கு ஏற்கனவே அவருக்கு எதுவும் கே இது பண்ண போகிறது இல்லை.
ம்.
இந்த ஆட்சியில் வந்து ஒரு காமெடி இருக்குது. என்ன அப்படின்னா, முன்னாடி வந்து சட்டம் ஒழுங்கு வந்து சிஎம் கையில் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா ஆட்சிக்கு வந்தார். அப்போது வந்து காவல்துறை வந்து உள்துறையை வந்து சிஎம் வச்சுக்க ஆரம்பித்தாங்க. அதில் வந்து எடப்பாடி தொ அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, ஓபிஎஸ், எடப்பாடி, இப்போ ஐயா ஸ்டாலின் எல்லாத்துக்கிட்டையும் வந்து ஹோம் டிபார்ட்மெண்ட் அவங்க கிட்ட தான் இருக்குது. ஆனால் இவங்கள்ட்ட மட்டும்தான் வந்து இதான் நடந்துச்சுன்னா ஐயோ சிஎம்க்கு தெரியாமல் நடந்துச்சுங்க, அவர் உடனே மாற்றிட்டார். ஒரே விஷயம்தான், இவர் தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு நடக்கும்போது எனக்கு தெரியாது, நான் டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு எடப்பாடி சொன்னார்.
ம்.
எவ்வளோ கே ட்ரோல் பண்ணீங்க, எவ்வளோ இது பண்ணீங்க, இப்போ கூட சிஎம் பேசிக்கிட்டு இருக்கார். அடுத்து வந்து இந்த ஆட்சியில் என்ன நடக்குது, கன்னியாகுமரியில் அந்த பள்ளி மாணவி செத்து போனாங்க, கலவரமாகுது. கேட்டால் சிஎம்க்கு தெரியாது, நாங்கள் வந்து நடவடிக்கை எடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, விவசாயிகள் மீது குண்டாஸ், சிஎம்க்கு தெரியாது, கேட்டால் அப்படித்தானே சொல்லி குண்டாஸை ரத்து பண்ணாங்க.
சிஎம்க்கு எப்படி தெரியாம இருக்கும்?
அப்புறம் கடைசி ஏழு பேர் மேலே போட்டு ஆறு பேர் மேலே நீக்கிட்டு ஒருத்தரை மட்டும் வச்சிருந்து ஹைகோர்ட்டு வந்து ஆக்ஷன் நாங்களே தலை குண்டாசை நீக்குவோம்னு சொன்ன பிறகு அவசர அவசரமாக இது பண்ணாங்க. முடிஞ்சா அடுத்து வந்து இங்கே ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் இருந்தார் வெள்ளத்துறன்னு, அவர் வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு முதல் நாள் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
ம். ஓகே.
சிஎம்கே தெரியாது. சிஎம் என்னது சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களா, எனக்கே தெரியாது அப்படின்னு, இல்லை இல்லை இருங்க இருங்க ரிவோக் பண்ணுறேன் அப்படின்னு ரிவோக் பண்ணாங்க. இப்படி தான் நடக்குது.
இப்போ இந்த கள்ளச்சாராயம் வச்சே தெரியும்.
கள்ளச்சாராய மட்டும் அப்படி தான் தெரியாது அப்படின்றாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. எது நடந்திருக்கு? ஒன்றும் இல்லை. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் உங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இங்கே மெரினா பீச்சில் குதிரை வண்டி குதிரை ஓட்டுவாங்கல்ல அந்த ஹார்ஸ் ரைட், அதில் இருந்த பையன் செத்து போயிட்டான்.
ம். ஆமா. ம். ஓகே.
போலீஸ் அடிச்சே கொன்றுச்சு, அடிச்சே கொன்னுச்சு.
அடிச்சே கொண்டு.
காவல்துறை லாக்அப் டெத்து. சிஎம் என்ன தெரியுமா சொன்னார்?
ஆ.
இந்த மாதிரி அவருக்கு உடம்பு சரியில்லை, வாந்தி பீதி அந்த மாதிரிலாம் இருந்துச்சு, உடல்நிலை சரியில்லாத அவர் செத்து போனார் அப்படின்னு எங்கே சொன்னார்? சட்டசபையில் சொன்னார்.
ஆனா இது எல்லாருக்குமே தெரியும். போலீஸால தான் அடிபட்டு.
போலீஸ் தான் மன்னிச்சுன்னு தெரியும். அதை தான் எடப்பாடி கேள்வி கேட்டார். அப்போ அப்போ எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி வந்து அவையில் இருந்தார், கேள்வி கேட்டார்.
ஓ! ம்.
கேள்வி கேட்கும்போது வந்து அதுக்கு அதுக்கு தீர்மானம் கொண்டு வந்தாங்க. ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வரும்போது அதுக்கு பதில் சொல்லும்போது இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை படித்தார். இன்னமும் அது வந்து கவர்மெண்ட் வெப்சைட்டில், தமிழ்நாடு கவர்மெண்ட் வெப்சைட்டில் இருக்குது. சிஎம் படித்த அந்த அறிக்கை இருக்குது. முடிச்சு நாலு நாள் கழித்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வரும்போது உடம்புல அவ்வளோ காயம் அப்படின்ன பிறகு அதே சிஎம் அதே கூட்டத்தொடரில் அதே சட்டசபையில் இல்லை காவல்துறை தாக்குதல்னால தான் செத்து போயிட்டாரு, நாங்கள் வந்து கொலை வழக்காக பதிவு பண்ணி விசாரணை நடத்துகிறோம் அப்படின்னு சொன்னார். நீங்கள் தான் பத்து நாளைக்கு முன்னாடி, ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடி உடம்பு சரியாமல் அந்த பையன் செத்து போனான்னு சொன்னீங்க. இப்போ அவனை கொன்னுட்டாங்கன்னு சொல்கிறீங்க. அப்போ முதல் நாள் நீங்கள் சொன்னது பொய் தானே? சரி, உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேணாம், உங்களை பொய் சொல்ல வச்சாங்கல்ல, ஒரு போலீஸ் ஆஃபீஸர் சொல்லியிருப்பார்ல, உங்களுக்கு ரிப்போர்ட் கொடுத்தாங்கல்ல, அந்த போலீஸ் ஆஃபீஸர் மேலே என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? என்ன எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? சிஎம்மும் பொய் சொல்ல வச்சுட்டாங்க சட்டசபையில். அந்த அதுக்கு சிஎம் கோவப்பட்டு என்ன ஆக்ஷன் எடுத்திருப்பார்?
ஆனா ஆக்ஷன் எடுக்கல.
அவர் தான் வந்து டிஜிபி ஆக்கியிருக்காங்க. சென்னை கமிஷனராக இருந்தவரை டிஜிபியாக மாற்றிருக்காங்க.
சூப்பர்.
ஆ, இப்படி தான் இருக்குது. இதோட கொடுமை என்ன தெரியுமா?
ம்.
Tasmac ல நாற்பத்தையாயிரம் ஐம்பதாயிரம் கோடி டார்கெட் அடிச்சாங்க, நாற்பத்தாயிரம் கோடி வந்துருச்சான்.
ம்.
ஆனால் நாற்பத்தையாயிரம் கோடி Tasmac கு வருது.
ம்.
இதில் சரி பாதி இருபதாயிரம் இருபத்தாயிரம் கோடி வந்து பிளாக்ல Tasmac மூலயமா ஜென்ரேட் ஆகி வெளியே சுற்றிக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
அது யாருக்கு போகுது, எங்கே போகுதுன்னு தெரில அப்படின்னு திமுகவுடைய நிதியமைச்சராக அப்போது இருந்த பிடிஆர் சொன்னார்.
ம்.
பிளாக்ல சரக்கு ஓட்டுறாங்க,
அவருக்கு தெரியலையாம்மா எங்க ஓட்டுறாங்க, யார் வாங்குறாங்கன்ட்டு?
அவர் போய் உட்காந்து Tasmac கடையில் பார்த்துட்டு இருக்க முடியாது. பிளாக்ல ஓட்டுறாங்கன்னு தெரியுது, அவர் ஃபினான்ஸ் மினிஸ்டர், ஓகேவா, ஓட்டுறாங்கன்னு தெரியுது.
ஓ! ஓகே. ம். சரி. ம்.
ஆனால் அவரும் பேசினார், ஒன்றும் பண்ண முடியலையே, அவர் தான் மாற்றிட்டீங்களே ஃபினான்ஸ் மினிஸ்டர்லேருந்து.
இந்த மது ஒழிப்பு, மது விலக்கு இதை பற்றிலாம் பேசுகிறாங்களே, இவங்க பேசுகிற கருத்து எல்லாம் சரியா?
இந்த மது ஒழிப்பு மது விலக்கு அப்படின்னு பேசுகிறாங்கல்ல, அதில் வந்து அதை வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா நடைமுறையில் சாத்தியம் இல்லை. மது விலக்கு, ம மது வந்து ஒரு சோசியல் இஷ்யூ, உளவியல் சார்ந்த பிரச்சனை. குடிப்பது வந்து முதல்ல தவறானது அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல. காலங்காலமாக வந்து மது இருந்துச்சு, போதை வந்து இருந்துக்கிட்டு இருந்துச்சு. மன்னர் காலத்துலேயும் வந்து வேறு வேறு போதைகள் இதெல்லாம் இருந்துச்சு. இங்கே மதுவால் பிரச்சனை ஏற்படுதுன்னா அந்த பிரச்சனையை தவிர்க்கணும், விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அதை வந்து இவங்க யோசிக்காமல் மது ஒழிப்பு அப்படின்னு பேசுவாங்க. இதை முக்கியமாக இப்போ எடுத்து பேசிக்கிட்டு இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தோம்னா விசிக தலைவர் தொல் திருமாவளவன் அவர் தான். திமுக அரசுக்கு வந்து முட்டு கொடுத்துக்குவார். திமுக ஆட்சியில் தான் கள்ளச்சாராயம் மறந்துச்சா, அதிமுக நடக்கலையா, சிஎம் வந்து ராஜினாமா பண்ணிட்டா எல்லாம் போயிருமா அப்படின்னு திமுகவுக்கு அந்த ரெண்டு சீட்டுக்காக ஒரு முட்டு குத்துவார். முட்டு குத்துட்டு மது ஒழிப்பு அப்படின்வார். ஒரே விஷயம்தான், தமிழ்நாட்டில் மது ஒழிப்பு அப்படின்னோ இல்லை மது விலக்கு, நாங்கள் வந்து மொத்தமாக வந்து மதுவே இல்லாமல் நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா ரெண்டே விஷயம்தான். அது ரொம்ப ரொம்ப அயோக்கியத்தனமான பேச்சு. மக்களை ஏமாத்துறீங்க, இல்லை நீங்கள் முட்டாள். இப்போது ஓட்டுக்காக விசிக தலைவர் மக்களை ஏமாத்துறாரா இல்லை அவர் முட்டாளா, அவர் தான் முடிவு பண்ணிக்கணும். ஏன்னா சாத்தியமே கிடையாது. உலக சுகாதார அமைப்பே வந்து நீங்கள் ரெகுலேட் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லிக்க ஒழிஞ்சு மது ஒழிக்க முடியாது. இன்னைக்கு மதுவை ஒழித்தால் இப்போ வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஒரு நூற்றம்பது ரூபாய் இரநூறுவாய்க்கு ஒரு குவார்ட்ரு விற்கிதுன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோமே. மதுவை ஒழிச்சிட்டாங்க அப்படின்னா இதே பாட்டில் பக்கத்து ஸ்டேட்லேருந்து இங்கே வரும், ஆயிரம் ரூபாய்க்கு விற்பான். அதாவது இரநூத்தம்பது ரூபாய்க்கு குடிச்சிக்கிட்டு இருக்கவன் எங்கள் குடும்பம் கெட்டுன்னு இருக்குது, அவன் வந்து ஆயிரம் ரூபா சம்பாரிச்சாங்கன்னா எழுநூறுவாய்க்கு சரக்கு அடிச்சுட்டு முந்நூறுரூவா வீட்டில் கொடுக்குறான்.
ம்.
நீ ஏன் அந்த முந்நூறுவாயும் கொடுக்குற அப்படின்னு கேட்பாங்க. அவ்வளோதான், குடும்பத்துக்கு கொடு கொடுக்குற அந்த முந்நூறுவாயும் குடும்பத்துக்கு போகாது, அவன் குடும்பம் இன்னும் தெருவுக்கு வரும், அவ்வளோதான். இளம் விதவைகள் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தானே பேசுனாங்க, அதுக்கு Tasmac கடை மூடினாங்க. மூட முடியாது. மூடுனா கள்ளச்சாராயம் போலி மது இங்கே அதிகமாக விற்பனை செய்யப்படும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதனால் ஒன்றும் பண்ண முடியாது இதில் வந்து. ஆனால் அமைச்சரை வந்து பாராட்டணும். முத்துசாமி அவர் வந்து ரொம்ப சிறந்த அமைச்சர். இதுக்கு முன்னாடி இருந்த Senthilbalaji கூட அந்த அளவுக்கு செயல்படல, இவர் வந்து கரெக்டாக இருந்தார். ஏன்னா ஏற்கனவே ஒரு வாட்டி சொல்லியிருந்தார், குடிமகன்களுடைய பிரச்சனையை வந்து நான் மட்டும்தான் சரியாக புரிஞ்சிருக்கேன், அவங்களுக்காக நான் மட்டும்தான் குரல் கொடுக்குறேன் அப்படின்னு என்ன சொன்னார்னா, இந்த காலையில் கட்டட வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் வந்து சரக்கு கிடைக்க மாட்டேங்குது, கஷ்டப்படுறாங்க, அதனால காலையில் ஒரு ஏழு டு எட்டு ஒரு ஒன் ஹவர் கடை திறந்து வச்சு விற்றுட்டு திருப்பி க்ளோஸ் பண்ணிட்டு திருப்பி வந்து பன்னெண்டு மணிக்கு வச்சுக்கலாம் அப்படின்னார்.
<laughs>
இதுவாவது பரவாயில்ல. இன்னொரு விஷயமும் சொன்னார், அதுதான் உண்மையான குடிமகன்களோட பிரச்சனை. என்ன அப்படின்னா, இப்போது கள்ளச்சாராயம் வெளியூரில் தான் கிடைக்கும், அந்த கிராம சைடில் அந்த மலை இதெல்லாம் கிடைக்கும், சிட்டிஸ்குள்ளே அவ்வளோவா கிடைக்காது.
ம். ஆமா.
அப்பா அவன் என்ன பண்ணுவான், குவார்ட்ரு வாங்குறவனுக்கு வந்து குவார்ட்ரு கட்டுப்படி ஆகாது.
ஆமா. ஆ.
என்ன பண்ணுவான் அப்படின்னா, அவனுக்கு கட்டிங் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வச்சுருக்காங்களாம்.
ம்.
அதாவது ஒரு குவார்ட்டர் வாங்கி ஆளுக்கு பாதியாக போட்டுக்கிறது. அவன் வந்து கட்டிங்க்கு தான் காசு இருக்கும். இன்னொரு கட்டிங்க்கு எவனாவது இருக்கான்னா அவனை தேடி பிடிச்சி ஆளுக்கு ஒரு கட்டிங் அப்படின்னு போகிறதுன்னு அது ஏதோ ரூல்ஸ்லாம் வச்சுருக்காங்க போல இருக்கு. அதுக்கு வந்து அவன் தேடணுமா, சாயந்தரம் இப்போ ஆறு மணிக்கு போகிறான் அப்படின்னா கட்டிங் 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 ஆள் தேடி அவனுக்கு வந்து ஆள் கட்சி முடிக்கிறது சரக்கு அடிக்கிறதுக்கு எட்டு ஒம்பது மணி ஆயிடுது.
ம்.
குடிமகன் ரெண்டு மணி நேரம் சரக்கு இல்லாமல் கஷ்டப்படுறான், கட்டிங்க்கு ஆக ஆள் கஷ்டப்படுறான். அதனால நாங்கள் வந்து கட்டிங்க்கு வந்து தனியாக விற்கிறோம், இனிமே கட்டிங் கொடுக்குறோம், நாங்கள் தொண்ணூறு எம்எல் தனியாக கொடுக்குறோம், ஃப்ரூட்டி பாட்டில் மாதிரி கொடுக்குறோம் அப்படின்னு அவர் ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணுறாரு, சொல்லிகிட்டு இருக்கார். இப்போ வந்து நாங்கள் வந்து உங்கள்கிட்ட கொள்முதல் பண்ணோம்னா நீங்கள் இனிமேல் கட்டிங்கை சேர்த்து உற்பத்தி பண்ணுங்க அப்படின்னு அந்த கம்பெனிக்கு அழுத்தம் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அந்த கம்பெனிக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கட்டிங் நாங்கள் கொடுக்குறது பிரச்சனை கிடையாது, ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரம் பாட்டில் தான், அது ஆஃப் ஃபுல்லு குவார்ட்டருங்கிறது பிரச்சனை கிடையாது. இப்போ நாங்கள் இதை உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சோன்னா மற்ற ஹை லெவல் ஹை குவான்டிட்டிஸை வந்து எங்களால் உற்பத்தி பண்ண முடியாது. இவங்க சொல்கிற மாதிரி அந்த பெட் பாக்கெட் இருக்குது, ஃப்ரூட்டி மாதிரி பாக்கெட்னா அதுக்கு நாங்கள் மிஷின் வாங்கணும், அதுக்கு வந்து ஒரு கோடி ரூபா செலவாகும், ஒரு வருஷம் டைம் ஆகும், அதுக்கு ப்ராசஸ் அதிகமாக இருக்குது. இவங்க வந்து ஏதோ ஒரு ப போகிற போக்கில் முடிவு பண்ணிட்டு எங்களை இது பண்ணுறாங்க அப்படின்னு அவரும் சொல்லிக்கிட்டு இருக்கார். ஆக அரசாங்கம் இப்படி வந்து குடிமகன்கள் கட்டிங்க்கு தவிக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கூட்டணியில் இருக்க திருமாவளவன் வந்து மது ஒழிப்புங்கிறது சாத்தியமா? இன்னொன்று வந்து எப்படின்னா, அதான் புரிஞ்சிக்காமல் பேசுறது. மக்களுக்கு ம மக்களுடைய பார்வையில் என்ன இருக்குது, நடைமுறை சாத்தியம் என்ன, எங்கேயாவது அறிமுகப்படுத்தியிருக்காங்களா இதுக்கு முன்னாடி மது விலக்கு? அப்போ வந்து மாஃபியாஸ் அதிகமாகும், இன்னும் க்ரைம்ஸ் அதிகமாகும். இப்போது நூறுரூவா ஒருத்தனுக்கு தேவை, முந்நூறுரூவா அவனுக்கு சரக்கு தேவை இருக்குது, குடிச்சிட்டு வந்துடான். இப்போ வந்து ஐநூறுரூவாய்க்கு அறநூறுவாய்க்கு தான் விற்கப்படுது. அப்போ அந்த காசு இல்லைன்னா அவன் என்ன பண்ணுவான்? யாரையாவது அச்சு பிடிக்கணும்னு நினைப்பான், செயின் இருக்கணும்னு நினைப்பான். இப்போ இன்னும் க்ரைம்ஸ் அதிகமாகும், குற்றங்கள் அதிக, மது ஒழிப்புனால குற்றங்கள் அதிகரிக்குமே ஒழிய குற்றங்கள் குறைய வாய்ப்பில்லை.
ஓகே. இறுதியா ஒரே ஒரு கேள்வி. இந்த விஷயம் பொறுத்த வரைக்கும் மக்களோட பார்வை எப்படி இருக்கு? உண்மையில எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, மக்களோட பார்வை எப்படி இருக்குது அப்படின்னா நிறைய பேர் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. அது சரி தவறு அப்படிங்கிறத தாண்டி எப்படி இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, மது ஒழிப்பு அப்படிங்கிறது சாத்தியம் கிடையாது முதல்ல, அதை புரிஞ்சுக்கணும்.
ம்.
ரெண்டாவது, மது அப்படிங்கிறது வந்து ஒருத்தனுடைய தனிப்பட்ட விருப்பம். அந்த மதுவை குடிப்பதனால அவன் வந்து குற்றச்செயலில் ஈடுபடுறான்னா அவன் மேலே நடவடிக்கை எடுங்க. அதை தாண்டி ஒருத்தர் மதுவே குடிக்கக்கூடாது, கல்லுண்ணாமை அப்படின்னு வள்ளுவர் காலத்து டைலாக்கையோ இந்த ரொம்ப நேக்காக வந்து இப்போ உருட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. சரக்கு வேணும்னு சொல்கிறவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஔவையார் எடுத்துகிட்டு வந்தால் கல்லுக்கான பாட்டு எடுத்துகிட்டு வருவாங்க. குடிக்கக்கூடாதுன்னு சொன்னவங்க திருவள்ளுவர்கிட்ட வந்து கல்லுண்ணாமை எடுத்துகிட்டு வந்து திருவள்ளுவர் சொன்னாங்க, ஔவையார் சொன்னாங்கன்னு உருட்ட ஆரம்பிப்பாங்க. பட் அது வந்து நடைமுறை கிடையாது. அதுவும் தனிப்பட்ட விருப்பம், அதனால் அது ஒன்று இருக்குது. அரசாங்கம் இதை முறைப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை யாருமே கேட்க மாட்றாங்க. இங்கே ஒரு பணக்காரன் குடிக்கிறான் அப்படின்னா ஒரு எலைட் பாரில் போயிட்டோ இல்லை ஒரு பெரிய ரெஸ்டோ பாரில் அந்த மாதிரி குடிக்கிறான்னா அவனுக்கு விற்கிற அந்த மதுபானம் இருக்குல்ல, அது அவ்வளோ குவாலிட்டியாக அவ்வளோ தரத்தோடு இருக்குது. ஆனால் இங்கே ஒரு கூலி தொழிலாளி குடிக்கிறான்ல, அதுக்குண்டான அந்த ஒரு தரம் அவனுக்கு அவன் கொடுக்குற காசுக்கான தரம் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. இது வந்து இது ரொம்ப அநியாயமாக இருக்குது, ரொம்ப கேவலமாக இருக்குது அப்படிங்கிறது குடிக்கிறவனுக்கு என்னத்துக்கு தரம் அப்படின்னு கேட்பாங்க. அது அவன் தனிப்பட்ட விருப்பம், அதை நம்ம தடுக்க முடியாது. ஒரு பணக்காரன் குடிக்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்குது அப்படின்னா ஏழை குடிக்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்குது. இந்த நோக்கி வந்து எல்லாமே வந்து விளிம்பு நிலை மக்களை மட்டுமே தான் வந்து குறிவைக்கிறாங்க. ஸோ அரசாங்கம் வந்து தரமான ஒரு மதுவை குறைந்த விலையில் கொடுத்தாங்க அப்படின்னா கள்ளச்சாராயம் வராது, உயிரிழப்புகள் குறையும். விலை குறைவாக இருந்துச்சு அப்படின்னா பணத்திற்காக நடக்கிற குற்றங்கள் குறையும். மக்கள் இப்படி தான் பார்க்கணும் ஒழிஞ்சு குடித்தாலே கெட்டவன் அப்படின்னு சொன்னோம்னா இங்கே குடிக்காத எத்தனையோ பேர் இருக்காங்க. ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் பேசியிருக்கோம். ஹிட்லர் வந்து குடிக்க மாட்டார், சிகரெட் பிடிக்க மாட்டார், அசைவம் சாப்பிட மாட்டார். ஆனால் உலகில் அதிக மக்களை கொன்று குவித்தார் கொடுங்கோலர் அப்படின்னா அவர் தான். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இன்றைக்கும் வந்து வட மாநிலங்களில் சைவம், சுத்த சைவம் அப்படின்னு சொல்லி துறவிகள் அப்படின்னு சொல்கிற ஆட்கள் தான் சிறுபான்மையின மக்களை வெட்டுவோம் குத்துவோம்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சாதுக்கள் அப்படின்னு சொல்கிற ஆட்கள் தான் வந்து கொலை செஞ்ச வரலாறுலாம் இங்கே இருந்துக்கிட்டு இருக்குது. அதனால் மது அப்படிங்கிறது உளவியல் பிரச்சனை. அதுக்கும் ஒருடைய ஒழுக்கத்துக்கும் அதை வந்து அப்படியே கொண்டு வந்து பொதுப்படையாக வைக்கிறதுங்கிறது ஏற்புடையது கிடையாது. மக்கள் வந்து அதை புரிஞ்சுக்கணும், அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. இன்னும் சொல்லப்போனால் விளிம்பு நிலை மக்கள் தான் இங்கே பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கும்போது ஏற்கனவே கேட்ட கேள்வி இருக்குல்ல, அந்த மது ஒழிப்பு அப்படின்னு. மது ஒழிப்புன்னு பேசக்கூடிய அதே ஆட்கள் அந்த விளிம்பு நிலை மக்கள் பாதிக்கப்படுறாங்கங்கும் போது எங்கே போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. பணக்காரனுக்கு அப்படிங்க வந்து பணக்காரனுக்கும் வந்து இந்த சரக்கே கொடுங்கன்னு சொல்லலாம். பணக்காரன் அவனுக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிறான், ஏழை வந்து அவனை அனுபவிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறத வந்து ஏற்க முடியாது. இது மதுவை ஆதரிப்பதற்கான ஒரு விஷயம் கிடையாது, அது அவனை தனிப்பட்ட விருப்பம், அதில் வந்து நம்ம தலையிட முடியாது. ஒருத்தன் எம் என்ன சாமி கும்பிடணும், என்ன உடை உடுத்தணும், என்ன சாப்பிடணும் அப்படின்லாம் நம்ம வந்து வரைய வரையறுக்க முடியாது. அதே மாதிரி குடிப்பதும் குடிக்காததும் தனிநபர் விருப்பம். அதில் குற்றச்செயல் நடக்காமல் பார்க்க வேண்டியதான் அரசாங்கத்துடைய கடமை. அப்படிங்கும்போது அதை தான் நம்ம நோக்கி போகணுமே ஒழிஞ்சு அதில் நம்ம வந்து இல்லை அது ஒழுக்கத்தின்பால் அதை வந்து நம்ம வச்சு பேசுறதுங்கிறது ரொம்ப தவறான வாதம். அடுத்தபடியாக வந்து மதுவை வச்சு மட்டுமே நம்ம எல்லா குற்றத்துக்கும் வந்து அடிப்படைன்னு சொல்லிட முடியாது. அதனால் அரசாங்கங்கள் மதுவை விற்பது அப்படிங்கிற நிலைமைக்கு வந்த பிறகு அதை தரமாக குறைவாக கொடுத்தா நாட்டில் பல்வேறு பிரச்சனைகளை குறைக்க முடியும் அப்படின்னு வேணால் இருக்க பிரச்சனைகளை குறைக்கலாம், பிரச்சனைகளே இல்லாமல் ஆக்க முடியாது, பிரச்சனைகளை குறைக்கலாம் அப்படின்னு வேணால் சொல்லிக்கலாம்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.